Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, ஒரு சிறிய சிந்தனை. நான் நாம் எவ்வளவு பெரிய கோவில் கட்டினாலும் இயேசுவினுடைய சிலுவை ஒரு மரத்தில் தான் தொங்கும். எவ்வளவு பெரிய நற்கருணை பேழை நம்ம வாங்கி வச்சாலும், எவ்வளவு பெரிய ஆடம்பரமான விலை உயர்ந்த என்ன வைர கற்களோ தங்கமோ வைடூரியத்திலோ நீங்கள் நற்கருணை பேழை செய்து வைத்தாலும் அதில் வசிக்கிற ஆண்டவர் நன்மையா வெறும் ஒரு கோதுமை வடிவில்தான் அவ்வளவுக்கு எளிமையாகத்தான் இருப்பார். Praise the Lord. நாம் நம்மை ஆண்டவருக்காக ஆலயம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறவங்க இருப்போம். எவ்வளவு பல்வேறு விதத்தில் எதை எப்படி செய்தாலும் அவருடைய செய்தி, அவர் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம் மிக எளிதானதாக இருக்கிறது. Praise the Lord. எளிதில் உடைக்கக்கூடிய, எளிதில் நாவில் என்னது ஒன் அது நம் உடலோடு ஒன்றாகக்கூடிய, அதிகம் எடையொன்றும் இல்லாத, எவ்வளவு எளிமையாக பாருங்களேன். ஒரு கான்ட்ராஸ்ட் இதுக்குள்ள இருக்கு. நாம் எல்லாம் எப்படி இருக்க ஆரம்ப ஆசைப்படுறோம்? இது மாதிரி கோல்டு கலராக இருக்கணும், இல்லை ஒரு நல்ல ஒரு வைடூரியமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை அப்படியே செழிப்பாக இருக்கணும், நம்ம அப்படியே இன்னும் வளமையோடு வளமையாக இருக்கணும், நாம் இன்னும் ஆண்டவர் அப்படியே நல்ல ஒளிமயமாக இருக்கணும். நம்முடைய எண்ணங்கள் மாறுபட்டதாக இருக்கிறது. ஆனால் பாருங்க, ஆண்டவருடைய எண்ணம், அவர் தன்னையே வெறுமையாக்குகிறார். நற்கருணை தாங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு செய்தியை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். எவ்வளவுக்கு எளிதாக முடியுமோ, எவ்வளவுக்கு தன்னை சுருக்க முடியுமோ, ஒன்றுமில்லாத நிலைமைக்கு வரும் அளவிற்கு தன்னை அர்ப்பணிப்பதனுடைய அடையாளம் இந்த நற்கருணை. Praise the Lord. Hallelujah, hallelujah. ஆண்டவர் பெரிய மாடு மாளிகைகளோ அரண்மனைகளிலோ ஒன்றுமல்ல, எளியவரின் உள்ளத்தில், ஏழைகளின் உள்ளத்தில், ஏழை என்றால் இறைவன் பால் தஞ்சம் பகு புகுகிறவர்களின் உள்ளத்தில் அவர் தங்க விரும்புகிறார். இந்த பேழைக்குள் ஒன்றும் ஆண்டவரை வைத்து விட முடியாது. Praise the Lord. Hallelujah. அவர் இங்கு இப்படி வசிப்பதற்கும் விரும்பி இங்கு வரல. இந்த மானிடத்திற்கு, உலக மனு உலகத்திற்கு நம்மை தேடி வந்தது இப்படி ஏதோ விலை உயர்ந்த இடத்தில் வைத்து அவர் aaradhanai செய்வதற்காக அல்ல. நம்ம இடம் கொடுக்காதனால இந்த இடத்தை வாங்கியிருக்கிறோம். நம் இதயத்தில் தங்க ஆசைப்படுகிறார். Praise the Lord. வெளியே பொருளை தான், விலை உயர்ந்த பொருளை வைத்து எப்படியோ உள்ளே எடுத்து நம்ம அவரை வச்சிடறோம். உள்ளத்தில் அப்படி ஒன்றும் வரமாட்டார்.
உள்ளத்தில் ஆணவம், அகங்காரம், நான் எனது, என்னை விட பெரியவர்களை, மற்றவர்களை விட நான் என்னை பெரியவனாக பெரியவளாக கருதுகிற பொழுது இதயத்திற்குள் அவர் வந்து தங்க நான் அவரை அனுமதிப்பதில்லை. Praise the Lord. ஒரே ஒரு வசனம் எடுத்து வாசிங்களேன். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்தில் இந்த இயேசுவின் பாடுகளை எல்லாம் தியானிக்கிற பொழுது நிச்சயம் நாம் தியானிப்போம். புனித வாரத்தில் வர வார்த்தை பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் உள்ள இறை வார்த்தை, ஐந்து முதல் பதினொன்று. பிலிப்பியர் ரெண்டு ஐந்து முதல் பதினொன்று அனைவரும் எடுத்து வைப்போம். இதற்கு கிரீக் மொழியில கெனோசிஸ் என்று சொல்வார்கள். இந்த வெறுமையாக்குவதற்கு கெனோசிஸ் என்றால் தன்னையே ஒன்றுமில்லாமல் தன்னை அழித்து கொண்டு பிறருக்காக வாழ்வது என்று அர்த்தம். இயேசுவை பற்றி சொல்கிற பொழுது கெனோசிஸ் என்று சொல்வார்கள், தன்னையே வெறுமையாக்கினார் என்று பொருள். பாருங்க, தமிழ்ல தாழ்மையும் ஒற்றுமையும் என்ற தலைப்புக்கு கீழே இது வருது. அஞ்சு முதல் சேர்ந்து வாசிப்போமா? கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும். பாருங்க, கிறிஸ்து இயேசுவுக்கு இருந்த ஏதோ ஒரு மனநிலை இருக்கிறது, அந்த மனநிலை நமக்கு வேண்டும் என்கிறார் பவுலடிகளார் வழியாக ஆண்டவர் சொல்ற வார்த்தை. என்ன மனநிலை? அஞ்சா ஆறாவது வசனம், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. பாருங்க, கடவுள் மகன், இறைமகன், கடவுளோடு சேர்ந்து தந்தை மகன் தூய ஆவியார், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் அங்கேயே இருக்க வேண்டும் என்ற நிலையை வலிந்து பற்றி கொண்டு இருக்கல. நான் போக மாட்டேன்பா, வேற யாராவது அனுப்பலாம், இன்னொரு முறை இறைவாக்கினர் அனுப்புங்க, வானதூதர்களை அனுப்புங்க, இல்லை அங்கே வேற யாரோ இருக்காங்க அவங்க பார்த்துக்கிட்டோம். கடவுள் வடிவில் இருக்கிறவர் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டு இருக்க வேண்டியது ஒன்றாக கருதல. அடுத்து ஏழாவது வசனம், ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். பாருங்க, இந்த ஒரு மனநிலை தான் இயேசுவின் மனநிலை. இந்த ஒரு மன பிலிப்பியர் ரெண்டு அஞ்சு முதல், ஒரு சிலர் தேடிட்டு இருக்கீங்க, பிலிப்பியர் ரெண்டு ஐந்து முதல் வசனம். அதுல பாருங்க, இயேசுவுக்கு இருந்த மனநிலை என்ன மனநிலை? தம்மையே வெறுமையாக்கி அடிமின் அடிமையின் வடிவை ஏற்று. தம்மையே வெறுமையாக்கினா எல்லாம் இருந்த பொழுதும் தன்னை வெறுமையாக்கினார் என்று பொருள். நம்ம ஒண்ணுமே இல்லைனாலும் வெறுமையாக்க மனசில்லை, எல்லாம் இருந்த பொழுதும் தம்மை வெறுமையாக்கினார். ரெண்டாவது பாருங்க, அடிமையின் வடிவை ஏற்றார். அவரே தானாகவே அடிமையாகிறார். நம்மை மீட்பதற்காக தம்மை தானாகவே அடிமையாக்குறார். குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் மீட்கிறதுக்கு நம்ம அடிமையாயிருவோமா?
தவறே செய்யல, பிறரை மீட்பதற்காக நாம் நம்மையே அடிமையாக்கி கொள்ள முடியுமா? புள்ள முன்னாடி, கணவர் முன்னாடி, மனைவி முன்னாடி, மாமியார் முன்னாடி, மாமனார் முன்னாடி, கொழுந்தனார் முன்னாடி, கொழுந்தியா முன்னாடி, நாத்தனார். பாருங்க, தம்மையே அடிமை, அடி அவரே வேண்டுமென்றே அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். சாதாரண சாவை அல்ல, சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு தன்னை அவர் அர்ப்பணித்துக் கொண்டார். சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு. சிலுவை சாவை என்றால் ஏளனமான ஒரு இறப்பு. இங்கிருந்து என்னை அனுப்பும் போது நீங்க என்னை ஏளனமா அனுப்புனா போயிருவனா? சந்தோஷமா போகணும்னு ஆசைப்படுவோம். நம்மளாம் எப்படி போகும்போது எப்படி போகணும்னு ஆசைப்படுவோம்? நல்ல நல்ல பேர் சொல்லணும், நல்ல பேர் வாங்கிட்டு போகணும். ஆனால் இயேசு சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு தன்னை தாழ்த்தி கொண்டார். அப்படி செஞ்சதுனால என்ன நடக்குது பாருங்க, ஒன்பதாவது வசனம். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். யார் ஒருவர் தன்னை இப்படியாக தாழ்த்தி கொள்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் உயர்த்துவார். அந்த அடுத்த வசனம் பாருங்க, பத்தாவது வசனம், பத்து பதினொன்று வாசிங்களேன். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழ் உலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். யார் ஒருவர் தன்னை தாழ்த்துகிறாரோ, யார் ஒருவர் இயேசுவின் மனநிலையை கொண்டிருக்கிறார்களோ, இந்த அப்பொழுது நம்மை ஏற்றுக்கொண்டாலும் இல்லை என்றாலும், இந்த உலகமே நம்மை வெறுத்தாலும், பிறர் நம்மை புரிந்து கொள்ளாமலே நாம் இங்கிருந்து கடந்து சென்றாலும், தந்தையாக இறைவன் நம்மை எப்பெயருக்கு மேலாக உயர்த்துவார். Praise the Lord. அதான் சொன்னங்க, நம்ம எவ்வளவுக்கு அவரை ஆடம்பரமாக வைக்க பார்க்குறோமோ அவ்வளவுக்கு அவர் தன்னையே எளிமையாக்கி கொள்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம புகழ்ந்து பேசுகிறோமோ அவ்வளவுக்கு அவர் அவர் சுருங்கிக்கிட்டே போறார். எவ்வளவுக்கு எவ்வளவு பெரிய கோவில் கட்டி எல்லாம் வைரத்தில் வைக்கிறோமோ அப்போ அவர் மட்டும் மரக்குருசில் ம மர சிலுவையில் தன்னையே தாழ்த்தி கொண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு து புதிய புதிய துணியெல்லாம் போடுறோமோ, பட்டாடெல்லாம் உடுத்துறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவர் ஆடையை குறைத்து கொண்டே போகிறார். Praise the Lord. எல்லா நிலைகளிலும் எளிமையை கற்றுத்தந்தவர், தாழ்மையை கற்றுத்தந்தவர் நம் ஆண்டவர் இயேசு. சொன்னதில் நிறைய நீங்களே நம்ம ஒவ்வொருத்தரும் தியானிப்பதற்கு நிறைய அதுக்குள்ளே இருக்கு. பாருங்களேன் எவ்வளவு வித்தியாசம். இந்த நற்கருணை பேழையிலே பாருங்களேன், அவர் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்களேன், நம்ம அவர் எப்படி வைக்கணும்னு ஆசைப்படுறோம் பாருங்களேன். நற்கருணை பேழை குறை சொல்லலைங்க, அவரது மனநிலையை பாருங்கள். இந்த மனநிலை தான் இங்க வரணும்.
Praise the Lord. அப்படிப்பட்ட மனநிலைக்காக அந்த புனித வாரத்துக்குள் நாம் காலெடுத்து வைக்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை, நம்மை விட பிறரை உயர்ந்தவராக கருதுகின்ற, வேண்டுமென்றே நம்மை அடிமைப்படுத்திக் கொள்கின்ற, ஏன் நான் அடிமையாகிறம்பா, இன்னையிலிருந்து நான் அடிமைன்னு சொல்லி மேக்கப் போட்டு அடிமையாகிறது இல்லை, மற்றவர்கள் முன்னாடி தம்மை அர்ப்பணித்துக் கொள்கின்ற, இழிவுபடுத்திக் கொள்கின்ற, பிறரை மேன்மையாக கருதுகிற, அவர்களை உயர்த்தி பேசுகின்ற, பிறருக்காக வாழ்கின்ற அந்த ஒரு மனநிலை தான் உண்மையான கிறிஸ்து இயேசுவின் மனநிலை. Praise the Lord. ஹalleluya. சிலுவையில் அத்தனை முறை சொன்னாங்க, இறை மகனா கீழே இறங்கி வா, ரொம்ப டைலாக் அடிச்சு இல்லை, நீ யூதரின் அரசனா இருந்தா கீழே இறங்கி வா, நீ பெரிய ஆளா, என்ன நான் சொன்னேன், ஏதோ அற்புதம்லாம் பண்ணையாமே, அதிசயத்தெல்லாம் பண்ணையாமே. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? ஒரு முறை இவங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் செத்துறலான்னு பார்த்துருப்போம். ஒரு முறை இவங்க எல்லாரையும் ஒன்று பயப்படுத்திட்டு அப்புறம் அப்பாடா இல்லை, இறப்பு வரை அமைதியாக இருந்து எளிமையையும் தாழ்மையையும் அடிமை நிலைக்கு தன்னை தாழ்த்தியதால் தான் தந்தையாக இறைவன் உயர்த்துறார். நம்ம எப்போ உயர்த்துறோமோ அப்ப நம்ம தானாக கீழே விடப்படுவோம். Praise the Lord. ஹalleluya. இந்த ஒரு மனநிலைக்காக ஜெபிப்போம், மனநிலைக்காக ஜெபிப்போம். பக்கத்தில் இருக்கிறவங்கள நம்மை விட மேலானவர்களாக, முதல் முறை பார்க்கிறவர்களை நம்மை விட மேலானவர்களாக, யாரை பார்த்தாலும் படிக்காதவங்களை பார்க்கிற பொழுது நம்மை விட மேலானவர்களாக, ஏழை எளியவர்களை பார்க்கிற பொழுது, பிறரை பக்கத்து வீட்டுக்காரரை பார்க்கிற பொழுது, நாம் நம்பும் இறைவன் மீது நம்பிக்கை வைக்காதவரை பார்க்கிற பொழுது நம்மை விட மேலானவர்களாக, மனிதத்தை பிறரை உயர்த்தி பார்க்க, அப்படி பார்க்கிற மனசு இருந்தாதான் இங்க இருக்கிறவர் உள்ளத்துக்குள்ள கடந்து வருவார்.